வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கனடாவின் 56 பில்லியன் மெகா திட்டம், மார்க் கார்னியின் அதிரடி அறிவிப்பு. டக்ஃபோர்ட் விடுத்த புதிய அறிவிப்பால் மேயர்கள் அதிர்ச்சி. 210 மில்லியன் புதிய நிதி அறிவிப்பு. உங்கள் பணத்தை குறிவைக்கும் புதிய டெக்னாலஜி மோசடிகள், வங்கி அறிக்கைகளை உடனே சரிபார்க்கவும். மக்களுக்கு விடுக்கப்பட்ட பாரிய எச்சரிக்கை. 14 வயது சிறுமிகளை குறிவைக்கும் நபர், கனடாவில் நடந்த பெரும் அதிர்ச்சி. பெற்றோர்களே ஜாக்கிரதை. இந்த அறிகுறிகள் இருந்தால் ஜாக்கிரதை. மக்களை தாக்கும் நோய் பரவல், வெளிவந்த அதிர்ச்சி தகவல். இனி தொடர்பான விரிவான செய்திகள். கனடாவின் பிரதான திட்ட அலுவலகத்தின் மேயர் ப்ராஜெக்ட் ஆபீஸ், அதாவது MPO பட்டியலுக்கு 56 பில்லியன் மதிப்பிலான புதிய திட்டங்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. பிரதமர் மார்க் கார்னி டெரஸ் பிரிட்டிஷ் கொலம்பியாவில் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இந்த மாற்றத்தை உருவாக்கும் திட்டங்கள் மூலம் 68,000 புதிய வேலைகள் உருவாக்கப்படும் என்றும் பிரதமர் கார்னி கூறினார். புதிய திட்டங்களில் பிரிட்டிஷ் கொலம்பியாவின் நார்த் கோஸ்ட் டிரான்ஸ்மிஷன் லைன், அதாவது NCTL, KC லீசம்ஸ் LNG, ஒன்டாரியோவின் குரோஃபோர்ட் நிக்கல் சுரங்கம் மற்றும் கியூபெக், நியூ பிரன்ஸ்விக், நுனாவுட் ஆகிய இடங்களில் அமையும் கனிம மற்றும் ஆற்றல் திட்டங்களும் அடங்கும். மேலும் பரந்த கனிம வளம் கொண்ட நார்த் வெஸ்ட் கிரிட்டிக்கல் கன்சர்வேஷன் ஹாரிடோவும் MPOவுக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. பில் C5 கீழ் உருவாக்கப்பட்ட இந்த MPO திட்ட ஒப்புதல்களை 2 ஆண்டுகளுக்குள் துரிதப்படுத்தும். NCTL திட்டத்துக்காக கனடா உள்கட்டமைப்பு வங்கி 139.5 மில்லியன் கடன் வழங்குகிறது. இருப்பினும் அல்பர்டா மாகாண பிரதமர் டேனியல் சிமித் கோரிய பிட்சுமென் குழாய்வழி திட்டம் இந்த பட்டியலில் இடம்பெறவில்லை. இதுகுறித்த பேச்சுவார்த்தைகள் தொடர்வதாகவும் கார்னி தெரிவித்துள்ளார். பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாண பிரதமர் டேவிட் டெபி புதிய திட்டங்களை வரவேற்றாலும் குழாய்வழி திட்டத்தை ஒரு கற்பனை என்று கடுமையாக நிராகரித்தார். எதிர்க்கட்சித் தலைவர் பியர் பொலிவ்ரே இந்த MPOவை மற்றொரு அதிகாரத்துவ தடை என்றும் பிரதமரின் அறிவிப்பை புகைப்பட நிகழ்வு என்றும் விமர்சித்துள்ளார். ஒன்டாரியோவில் பிரதமர் டக்ஃபோர்டின் அரசாங்கம் வேக கேமராக்களின், அதாவது ஸ்பீட் கேமராஸ் பயன்பாட்டை வெள்ளிக்கிழமை முதல் தடை செய்கிறது. பிரதமர் ஃபோர்ட் இவை பணம் பறிக்கும் தந்திரம் என்றும் ஓட்டுநர்களின் வேகத்தை குறைக்க உதவவில்லை என்றும் கூறி வந்தார். ஆனால் நகராட்சிகளும் ஹாஸ்பிட்டல் ஃபார் சிக் சில்ட்ரன் ஆராய்ச்சியாளர்களும் இந்த கேமராக்கள் வேகத்தை குறைப்பதாக சான்றளித்துள்ளனர். இந்த தடையை 20க்கும் மேற்பட்ட மேயர்கள் எதிர்த்தனர். சட்டத்தை மீறும் ஓட்டுநர்களுக்கு பதிலாக இப்போது அனைத்து வரி செலுத்துவோரும் சாலை பாதுகாப்புக்கு நிதியளிக்க நேரிடும் என்று அவர்கள் சுட்டிக்காட்டினர். இதற்கு ஈடாக அரசாங்கம் 210 மில்லியன் மதிப்பிலான சாலை பாதுகாப்பு முயற்சிகள் நிதியத்தை அறிவித்துள்ளது. போக்குவரத்து அமைச்சர் பிரமிட் சர்காரியா கூறுகையில், இந்த நிதியிலிருந்து 42 மில்லியன் உடனடியாக வேகத்தடைகள், உயர்த்தப்பட்ட நடைபாதைகள், சுற்றுவட்டங்கள் மற்றும் அதிகரித்த காவல்துறை அமலாக்கத்துக்கு வழங்கப்படும். மீதமுள்ள 168 மில்லியனுக்கு நகராட்சிகள் அடுத்த ஆண்டு விண்ணப்பிக்கலாம். ஓட்டுநர்களுக்கு அதிக செலவு வைக்காமல் சாலை பாதுகாப்பை மேம்படுத்துவதே இதன் நோக்கம் என்று அவர் தெரிவித்தார். டொரண்டோவில் 17 கேமராக்கள் வெட்டப்பட்டதை தொடர்ந்து ஃபோர்ட் இந்த நடவடிக்கையை தீவிரப்படுத்தினார். இந்த தடை பொது விசாரணைகள் அல்லது விவாதங்களின்றி சிகப்பு நாடா குறைப்பு மசோதா மூலம் விரைவாக நிறைவேற்றப்பட்டது. டொரண்டோ அதிகாரிகள் இந்த தடைக்கு எதிராக பேசியதும் குறிப்பிடத்தக்கது. ஒன்டாரியோவில் சுமார் 40 மில்லியன் மாகாண நிதி பெற்ற கெட் ஹெட் நிறுவனம் மீதான தடயவியல் கணக்காய்வு முடிவுகளை அரசாங்கம் ஒன்டாரியோ மாகாண காவல்துறைக்கு பரிந்துரைத்துள்ளது. இதனைத் தொடர்ந்து பிரீமியர் டக்ஃபோர்ட்டின் தலைமை அதிகாரி பேட்ரிக் சாக்வில் அனைத்து அரசாங்க ஊழியர்களும் இந்த நிறுவனத்துடனோ அல்லது அதன் முகவர்களுடனோ எந்தவித தொடர்பும் கொள்ள வேண்டாம் என மின்னஞ்சல் மூலம் கடுமையாக எச்சரித்துள்ளது. மாணவர்கள் மற்றும் காவலர்களுக்காக ஏஐயால் இயக்கப்படும் மனநல சேவைகளை வழங்கும் இந்த நிறுவனம் கல்லூரிகள் அமைச்சகத்திடம் இருந்து 32 மில்லியனுக்கும் அதிகமாகவும் சுகாதார அமைச்சகத்திடமிருந்து 1.85 மில்லியனும் பெற்றுள்ளது. மேலும் தொழிலாளர் அமைச்சர் டேவிட் பிகினியின் அலுவலகம் சர்ச்சைக்குரிய திறன் மேம்பாட்டு நிதியிலிருந்து 7.5 மில்லியனை இந்த நிறுவனத்துக்கு அங்கீகரித்துள்ளது. இந்த SDF நிதி நியாயமற்றது மற்றும் வெளிப்படைத்தன்மையற்றது என கணக்காய்வாளர் நாயகம் ஏற்கனவே குற்றம் சாட்டியிருந்தார். அரசு ஊழியர்களால் குறைந்த மதிப்பெண் வழங்கப்பட்ட போதிலும் அமைச்சர் பிகினி இந்த 7.5 மில்லியன் நிதிக்கு ஒப்புதல் அளித்ததாக ஒப்புக்கொண்டார். மேலும் இந்த நிறுவனத்தின் பரப்புரையாளரின் பாரிஸ் திருமணத்திலும் ஒரு இயக்குநருடனும் ஹாக்கி விளையாட்டிலும் பிகினி கலந்து கொண்டதும் குறிப்பிடத்தக்கது. ஹீல் நிறுவனம் இந்த குற்றச்சாட்டுகளை மறுத்துள்ளது. கணக்காய்வுக்கு முழு ஒத்துழைப்பு வழங்கியதாகவும் எந்த முறைகேடுகளும் இல்லை என்றும் கணக்காய்வாளர்கள் தங்களுக்கு தெரிவித்ததாகவும் அந்த நிறுவனம் கூறுகிறது. ஆரம்ப கணக்காய்வில் முறைகேடுகள் கண்டறியப்பட்ட பின்னரும் 7.5 மில்லியன் புதிய நிதி ஏன் அங்கீகரிக்கப்பட்டது என்ற கேள்விக்கு அரசாங்கம் பதிலளிக்கவில்லை. தற்போது இந்த நிறுவனம் ஹீல்ட் மைண்ட் என முத்திரையிடப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. மோசடி செய்பவர்களிடம் இருந்து உங்கள் பணத்தை பாதுகாப்பது தற்போது கடினமாக மாறி வருகிறது. AI மற்றும் டீப்ஃபேக் போன்ற புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி மோசடிகள் மிகவும் நுட்பமானதாக மாறி வருகின்றன. ஹாலிஃபேக்ஸ் ரீஜனல் போலீஸ் அதிகாரி மார்டின் குரோம்வெல் மோசடி செய்பவர்கள் இப்போது மிகவும் ஆக்கப்பூர்வமாக இருப்பதாகவும் ஸ்பூஃபிங் மூலம் உங்களுக்கு தெரிந்த எண்களிலிருந்து அழைத்தால் அதை நீங்கள் நம்பிவிடுவீர்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். சமீபத்தில் மூத்தவர்களை குறிவைத்த கிராண்ட் பேரண்ட்ஸ் கேம்ப் தொடர்பாக ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வோஷராங் செக்யூரிட்டி CEO David Shipley கூறுகையில், டீப்ஃபேக் வீடியோக்கள், போலி குரல்கள் மற்றும் உங்கள் வங்கி அல்லது ஷாப்பிங் தளம் போன்ற குளோன் செய்யப்பட்ட வலைதளங்கள் மூலம் ஏமாற்றுகின்றனர். இன்று ஆன்லைனில் எது உண்மை எது பொய் என வேறுபடுத்துவது கடினம் என்பதால் மோசடி செய்பவர்கள் தரவு மீறல்களில் கசிந்த தகவல்களை பயன்படுத்துவதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் ஷிப்லி கூறுகையில், ஒரு விடயம் too good to be truth என தோன்றினால் அது பொய்யாக இருக்கலாம், பார்ப்பதை இனி நம்ப முடியாது என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் உங்கள் உள்ளுணர்வை நம்புங்கள், அவசரப்பட வேண்டாம். கூகுள் மோசடிகள் அதிகரிக்கும் என்று கணிப்பதால் விடுமுறை நாட்களில் உள்ளூர் கடைகளில் ஷாப்பிங் செய்வது பாதுகாப்பானது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் போலீஸ் அதிகாரி குரோம்வெல் நம்பகமான இடங்களை தவிர உங்கள் தனிப்பட்ட தகவல்களை பகிர வேண்டாம் என்றும் உங்கள் வங்கி அறிக்கைகளை தவறாமல் சரிபார்க்கவும் என அறிவுறுத்தியுள்ளார். மோசடிகள் எப்போதும் மாறிக்கொண்டே இருப்பதால் விழிப்புடன் இருப்பதும் அவசியம். நீங்கள் மோசடியால் பாதிக்கப்பட்டால் உடனடியாக காவல்துறை அல்லது கனேடியன் ஆன்டி ஃப்ராட் சென்டரை தொடர்பு கொள்ளுங்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேம்பிரிட்ஜில் சிறுமிகள் சம்பந்தப்பட்ட பாலியல் குற்றங்கள் தொடர்பாக 39 வயதான நதானியல் ஹோல் என்பவரை வாட்டர்லூ பிராந்திய காவல்துறை கைது செய்துள்ளது. செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்களில் 14 முதல் 15 வயது வரையிலான சிறுமிகளிடம் பேசி பாலியல் சேவைகளுக்கு ஈடாக பொருட்களை வழங்குவதாக இவர் ஏற்பாடு செய்ததாக புலனாய்வாளர்கள் கூறுகின்றனர். நவம்பர் 10ஆம் தேதி கைது செய்யப்பட்ட ஹால் மீது பாலியல் வன்கொடுமை, பாலியல் தலையீடு, பாலியல் சேவைகளை பெறுதல் மற்றும் 16 மற்றும் 18 வயதுக்குட்பட்டவர்களை கவர்ந்திழுத்தல் உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. இந்த குற்றச்சாட்டுகள் இன்னும் நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்படவில்லை. மேலும் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கலாம் என காவல்துறை நம்புவதால் இதுகுறித்து தகவல் தெரிந்தவர்கள் 519-570-9777 என்ற எண்ணில் காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். டிமின்ஸ் போலீசார் புதன்கிழமை 1,42,000 மதிப்புள்ள போதைப் பொருட்களை கைப்பற்றி 10 பேரை கைது செய்துள்ளனர். காலை 7:43 மணியளவில் வலுக்கட்டாயமாக அடைக்கப்பட்டு தாக்கப்பட்டதாக நபர் ஒருவர் போலீஸ் தலைமையகத்தில் முறைப்பாடு செய்ததை அடுத்து இந்த விசாரணை ஆரம்பமானது. இதனையடுத்து போலீசார் ஜூப்ளி அவென்யூ மற்றும் மேக்லின் டிரைவ் பகுதியில் உள்ள இல்லம் ஒன்றை மாலையில் சோதனையிட்டனர். அங்கு $142,976 மதிப்புள்ள கொகைன், கிறிஸ்டல் மெத், ஃபென்டனைல் மற்றும் மெத் மாத்திரைகள் கண்டுபிடிக்கப்பட்டன. அத்துடன் ஒரு 45 காலிபர் துப்பாக்கியும் மீட்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட 10 பேரில் ஹாமில்டனைச் சேர்ந்த 14 வயது சிறுவனும் அடங்குவது குறிப்பிடத்தக்கது. அந்த சிறுவன் மீது தாக்குதல், வலுக்கட்டாயமாக அடைத்து வைத்தல், விடுதலை உத்தரவை மீறியமை மற்றும் பல போதைப்பொருள் ஆயுத குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. கைதான மற்ற சந்தேக நபர்கள் 22 முதல் 50 வயதுக்குட்பட்டவர்கள். அவர்கள் டிம்மின்ஸ், நார்த் யோர்க் மற்றும் ஆடோவா பிஸ்கெட் பகுதிகளைச் சேர்ந்தவர்கள். இது அதிகாரிகளின் அர்ப்பணிப்பை காட்டுவதாக பணியாளர் சார்ஜன் ஹமிலே ஹம்ரான் தெரிவித்துள்ளார். ஒன்டாரியோ நெடுஞ்சாலை 401 ஏர் மற்றும் ட்ரம்போவுக்கு இடையில் வியாழக்கிழமை காலை 7 மணியளவில் நிகழ்ந்த மரண விபத்து குறித்து OPP விசாரித்து வருகிறது. பிளான்ஹிம் ரோட்டுக்கு சற்று கிழக்கே ஒரு டிரான்ஸ்போர்ட் ட்ரக் முன்னால் சென்ற ஒரு பிளாட்பெட் ட்ரக்கின் பின்புறத்தில் வேகமாக மோதியது. இந்த விபத்தில் டிரான்ஸ்போர்ட் ட்ரக் ஓட்டுநரான பிரம்டனைச் சேர்ந்த 26 வயது நபர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மற்ற பிளாட்பெட் வாகனத்தின் ஓட்டுநர் காயமடைந்தார். விபத்தை தொடர்ந்து ட்ரம்போவில் உள்ள ஆக்ஸ்போர்ட் ரோட் 29க்கும் சீடர் கிரீக் ரோட் வெளியேற்றத்துக்கும் இடையில் அனைத்து கிழக்கு நோக்கிய பாதைகளும் காலை முழுவதும் மூடப்பட்டன. டேஷ்கேம் வீடியோ உள்ள சாட்சிகளை புலனாய்வாளர்களை தொடர்பு கொள்ளுமாறு காவல்துறை கேட்டுக்கொள்கிறது. வீதி நிலைமைகள் மிக விரைவாக மாறக்கூடும் என்பதால் சாரதிகள் எச்சரிக்கையுடன் மேலதிக நேரத்தை ஒதுக்கி பாதுகாப்பாக வாகனம் ஓட்ட வேண்டும் எனவும் OPP அறிவுறுத்தியுள்ளது.
டொரண்டோவில் 2 வயது மகனை தாயின் அனுமதியின்றி தந்தை எத்தியோப்பியாவுக்கு கடத்தி சென்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். டொரண்டோ போலீசாரின் தகவல்படி 34 வயதான மெடிப்கோ ஓவாஷா என்ற நபர் தனது 2 வயது மகன் இமானுவேலுடன் கடந்த வியாழக்கிழமை எத்தியோப்பியாவுக்கு சென்றுள்ளார். குழந்தையின் தாயின் சம்மதம் இல்லாமல் இந்த பயணம் மேற்கொள்ளப்பட்டது. 16 வயதுக்குட்பட்ட நபரை கடத்திய குற்றச்சாட்டில் ஒவேஷியா தற்போது தேடப்படுகிறார். சந்தேக நபரான அந்த நபர் 5 அடி 7 அங்குல உயரமும் 150 பவுண்டுகள் எடையும் மலிக்கப்பட்ட முகமும் குட்டியான பழுப்பு நிற முடியும் கொண்டவர். அவர் கடைசியாக சாம்பல் நிற ஸ்வெட்டர் மற்றும் கருப்பு காற்சட்டை அணிந்திருந்தார். பாதிக்கப்பட்ட குழந்தை இமானுவேல் 2 அடி உயரம் உடையவர். அவர் கருப்பு தொப்பி, வெள்ளை டெடிபியர் பொம்மைகள் கொண்ட பச்சை நிற ஸ்வெட்டர், பீச் நிற காற்சட்டை மற்றும் கருப்பு ரன்னிங் ஷூக்களை அணிந்திருந்ததாக போலீசார் விவரிக்கின்றனர். பாதிக்கப்பட்டவர் மற்றும் சந்தேக நபரை கண்டுபிடிக்க தேவையான அனைத்து விசாரணை நடவடிக்கைகளையும் தீவிரமாக எடுத்து வருகிறோம் என்றும் டொரண்டோ போலீசார் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து தகவல் தெரிந்தவர்கள் 416-808-2300 என்ற எண்ணில் போலீசாரையோ அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸை ரகசியமாக தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். கிராண்ட் சட்பரி போலீசார் மேற்கொண்ட ப்ரொஜெக்ட் பாரிஸ் என்ற அதிரடி நடவடிக்கையில் 21 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் 1,50,000 மதிப்புள்ள திருட்டு சொத்துக்களும் மீட்கப்பட்டுள்ளன. பாரிஸ் ஸ்ட்ரீட்டில் உள்ள 1920 மற்றும் 1960ஆம் இலக்க அடுக்குமாடி குடியிருப்புகளில் வசிப்பவர்களின் முறைப்பாடுகளை தொடர்ந்து அக்டோபர் 27 முதல் நவம்பர் 7 வரை இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. பொது பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக விளங்கிய நபர்கள், போதைப்பொருள் கடத்தல் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களில் ஈடுபட்டவர்களை இலக்கு வைத்து இந்த சோதனை நடந்தது. குறிப்பாக 1960 பாரிஸ் ஸ்ட்ரீட் கட்டிடம் கடந்த கோடையில் போதைப்பொருள் வர்த்தகம் தொடர்பில் நடந்த இரட்டைக்குலை சம்பவம் நிகழ்ந்த இடமாகும். ப்ரொஜெக்ட் பாரிஸ் நடவடிக்கையின் முடிவில் 21 பேர் கைது செய்யப்பட்டதை அடுத்து இவர்கள் மீது குற்றவியல், போதைப்பொருள் மற்றும் ஹைவே டிராபிக் ஆக்ட் கீழ் மொத்தம் 28 குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த சோதனைகளின் போது $3,100 மதிப்புள்ள 24 கிராம் கொக்கைன், 122 ஆக்சிகோடன் மாத்திரைகள் மற்றும் $15,000 ரொக்க பணமும் பறிமுதல் செய்யப்பட்டன. இந்த நடவடிக்கை மூலம் அந்த பகுதியில் போதைப்பொருள் நடமாட்டம் கணிசமாக குறைந்துள்ளதாகவும் குடியிருப்பாளர்களிடையே நம்பிக்கை வலுப்பெற்று வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த ஆண்டு மட்டும் எட்மண்டனின் வீடற்ற மக்களுடன் தொடர்புடைய 12 காசநோய் வழக்குகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இது முந்தைய ஆண்டுகளை விட குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு ஆகும் என்று PCA தெரிவித்துள்ளது. இருப்பினும் இந்த 12 வழக்குகளில் 3 மட்டுமே ஒரே வகையான நோய் தொற்று என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. நோய் தொற்று ஏற்பட்டவர்களுடன் நெருங்கிய தொடர்பில் இருந்தவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு மதிப்பீடுகள் மற்றும் ஸ்கிரீனிங் வசதிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தற்போது நோய் தொடர்பு தடமறிதல் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நோய் தொற்றுக்கு உள்ளானவர்கள் PCA அமைப்பால் நேரடியாக தொடர்பு கொள்ளப்படுவார்கள். காசநோய் முதன்மையான நுரையீரலை பாதிக்கும் ஒரு நோயாகும். இருப்பினும் இது மூளை, தண்டுவடம், எலும்புகள், சிறுநீரகங்கள் மற்றும் நிணநீர் முனைகள் போன்ற உடலின் மற்ற பாகங்களையும் பாதிக்கக்கூடும். நோயின் முக்கிய அறிகுறிகளாக கடுமையான இருமல், நெஞ்சுவலி, பலவீனம் அல்லது சோர்வு, எடை இழப்பு, பசியின்மை, குளிர், காய்ச்சல், இரவு நேர்வு வியவை. இந்த நோய் பாதிக்கப்பட்டவர் இருமும் போது, தும்மும் போது அல்லது துப்பும் போது வெளியாகும் துளிகள் மூலம் காற்றில் பரவுகிறது. காச நோயை நுண்ணுயிர் எதிர்ப்பிகள் மூலம் குணப்படுத்த முடியும். ஆகவே தற்போது பொதுமக்கள் மிக எச்சரிக்கையுடனும் அவதானத்துடனும் இருக்குமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கும் நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்தும் வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது. வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கு உங்களுடைய கனேடிய இலக்கங்களை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கனேடிய இலக்கங்கள் மட்டும் எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைக்கப்படும்.